எங்கிட்டு கிடக்குன்னு தெரியல. அந்த கவிதை பேப்பர் எங்கிட்டோ கிடக்கு. டைலா டைலா பிபி டும்மே மாலை மாற்றி போடுறீங்க கோல்டன் ஸ்பேர். டைலா டைலா பிபி டும்மே மாலை மாற்றி போடுறீங்க கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில் ஆரோ நீ இல்லாத செம்ம சாரோ மாஸ் ஆஃப் சாரோ. எனக்கு வர மாட்டேதுங்க, ஸ்கூல் பசங்க மாதிரி ஆகிட்டேன் நான். நம்ம பையன்தான் ஹீரோ, சிங்கிள் டூயட்டு வேற யாரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. இது எப்படிங்க ஒரு சினிமா பாட்டுக்குரிய கவிதை? இல்லை நான் கேட்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரேப் பாட்டுன்னு எதோ வருது. ரேப் பாட்டையாவது ஒத்துக்கிறலாமே தவிர இந்த சின்ன புள்ளத்தனமான பாட்டை எப்படி ஒத்துக்கிறது? ஒரு விஐபியோட பையன் எழுதுனா எதுனாலும் ஓகேவாங்க. அந்த பாட்டை இன்றைக்கி தான் இன்னும் முழுசாக கவனித்தேன். கவனிக்கும் போது என்னோடய ரியாக்ஷனை அப்படியே பதிவு பண்ணேன். அப்படியே கம்முன்னு இந்த தலைமுறை அழிக்கணுன்னே முடிவு பண்ணிட்டாங்களாங்க எல்லாரும் சேர்ந்து. நம்மளை மாதிரி வியூவர்ஸும் சரி, சினிமாக்காரனும் சரி, அரசியல்வாதியும் சரி, எல்லாமே வந்து இந்த தலைமுறை வந்து எதை ரசிக்கணும் எதை அவாய்ட் பண்ணணும் எதுவுமே தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்ல. எவ்வளோ அருமை அருமையான பாடம். ஒன்றுமே இல்லைங்க. இந்த பாட்டுக்கு ஒரே ஒரு டி ராஜேந்தர் பாட்டப்பா சொல்கிறேன் நான், கேட்டுக்கோங்க. இவ்வளோ மயிரெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. எக்கச்சக்கமாக இருக்கு பாட்டு. இவங்க என்னமோ கில்மா பண்ண போனாங்க மாதிரியே பாட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. சோகத்தில் என்ன பாட்டு இருக்கு? இவங்க ஒரு பாட்டை தயார் பண்ணிடுறாங்கன்னா இது எல்லாம் பைத்தியம் மாதிரி. அப்போ கவிஞர்களுக்கே மரியாதை இல்லை இல்லைங்க. சினிமா கவிஞர்கள் கண்ணதாசன், அதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை கூட அதெல்லாம் நிறைய தேடி போட்டிருக்கேன் ஒரு வீடியோ. பழைய கவிஞர்கள் 2 பேரை ஷார்ட்ஸ் என்னமோ போட்டு வச்சுருக்கேன். வைரமுத்துக்கும் முந்தன ஆளுகன்ட்டு ரொம்ப பிரபல்யமான கவிஞர்கள். இதெல்லாம் நம்ம தேடி பார்க்கணும். சினிமா எப்போ வந்துச்சு, அப்போ யாரெல்லாம் பாட்டு எழுத ஆரம்பித்தா, அப்புறம் யாரெல்லாம் வந்தால் நம்ம தேடினாதான் கவிஞர்களோட அருமை தெரியும். ஏதாவது கவிதை படிக்கணும். ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும்போது இப்படித்தான் தனுஷ் பையன்லாம் வந்து கவிதை எழுதுவார். எனக்கு என்ன இல்லை, இந்த பாட்டெல்லாம் கவனிக்கும் போது எனக்கு திடீர்னு நா.முத்துக்குமார் ஞாபகம் 2 நாளாக வந்துட்டு இருக்கு.
75ல பிறந்திருக்காரு ஆகஸ்ட்ல. 41 வயசுல இறந்துட்டார் மஞ்சக்காமலைனால. பிள்ளைங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. இப்போ வைரமுத்துவோட மகன் வந்து கார்கி வைரமுத்துவா, அவரெல்லாம் கவிதை எழுதுறாரு. ஒரு கவிஞனோட மகன் வந்து கவிதை எழுதுறாரு. அப்ப ஒருவேளை நா. முத்துக்குமாரோட மகனுக்கும் கவிதை எழுதுற அந்த திறமை இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்போ இந்த புதுப்பேட்டை படத்தெல்லாம் முழு பாட்டுமே நா. முத்துக்குமார் தான் எழுதியிருக்காரு. தனுஷ் அவர்களுக்கு நல்ல அறிமுகமானவர் தான் நா. முத்துக்குமார். நா. முத்துக்குமாரை விரும்புகிற டைரக்டர்கள்லாம் இப்போ ஃபீல்டில் இல்லை. அவங்க படம் எடுத்து நிறைய ஓடாமல் போய் அந்த அவர் மேலே ஆத்மார்த்தமான பிரியம் இருக்கிற டைரக்டர்ஸு இல்லை இப்போ ப்ரொடியூசர் டைரக்டர், அந்த டைரக்டர்களே தான் ப்ரொடியூசருங்க. அந்த மாதிரியான டைரக்டர்கள் வந்து இப்போ படம் எடுக்கலை. அந்த ஃபேமிலியை அவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சில விஷயங்கள் எப்பயாவது கேள்விப்படும்போது ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் வந்து அந்த குடும்பத்தை கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்கலாம்ல. இப்போ தனுஷ் வந்து பெரிய நடிகர், ரஜினிகாந்த் பெரிய பெரிய நடிகர், இவங்களோட வாரிசுகள்ன்றதுக்காண்டி இந்த மாதிரி இதெல்லாம் எப்படிங்க பாட்டுன்னு எடுத்துக்கிறீங்க? விட்டா ஜனாதிபதி விருது கூட கொடுத்துருவாங்க போல. ஏதாவது அர்த்தம் இருக்கா? நம்ம எப்படி குப்பையா மாறிட்டோம் பாருங்க. இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸ் போட என்னென்ன வந்துச்சுன்னு தெரியல. ஆனா மெயினா ஷார்ட்ஸ்ன்னு ஒன்று வந்த பிராட்டி எதுனாலும் நாளைக்கு எருமை சாணி, மாட்டுச்சாணி, யானை சாணி, கழுதை சாணி, அப்படி ஒரே சாணி சாணி சாணின்னு போட்டாலும் அதுக்கும் ஆடுவோம். என்ன போட்டாலும் ஆடுவோம் நம்ம. அவ்வளோ பெரிய கூமட்டை நம்ம. இன்னைக்கு தேடி பார்த்துட்டு இருந்தேன் அந்த பையனுக்கு பற்றி சரியான விவரங்கள் இல்லை. அப்பாவுக்கு அந்த அவர் முடியாமல் சாகுற தருவாயில் இருக்கிற காலகட்டத்தில் அவர் மகனுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை நான் சரியாக வாசிக்கலை. அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு ஒரு கவிதை எழுதுறான். இதுதான் எங்கள் அப்பா, இதுதான் எங்கள் அப்பான்ற மாதிரி. அது அவன் 8ஆவது படிக்கிறப்ப இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸ் படிக்க வாய்ப்பு இருக்குது. தெரியல. இந்த மாதிரி ஒரு நலிந்து போனவங்க அந்த அதாவது அவர் அந்த குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்கிறதுல அவர் அப்படி இறந்து போயிட்டாரு. அந்த பையனை அவன் மைண்டு செட்டில் என்ன இருக்குதோ அது இந்த பாட்டு மயிருக்கு அவன் கண்டிப்பாக ஒரு நல்ல பாடல்களை எழுத முடியும். அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. இளம் கவிஞன் அப்படின்னு சொல்லி அறிமுகம் ஆவான்ல. இவங்க தாத்தா நிறைய கொட்டி சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ரெண்டே ரெண்டு பொம்பளை புள்ள தான் பேத்து போட்டிருக்காங்க. அதனால நிறைய சொத்து வரும். அப்பா அதுக்கு மேலே சம்பாதிச்சு வச்சிருக்காரு. தனுஷுக்கு ஒன்றும் இப்போ திடீர் புகழ் வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்து எல்லா அவமானங்களையும் எல்லாமே தாண்டி தாண்டி வந்து தான் இன்றைக்கி தனுஷ் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாப்புல. அது இப்போ பொசுக்குன்னு பையன் வந்து நிற்க முடியாது. அவ்வளோ பெரிய அறிவாளியான தனுஷ் இப்படி ஒரு பாட்டு. ஏன்னா மக்கள் மைண்ட் செட்டு எதை கொடுத்தாலும் பப்பரப்பான்னு அந்த ஒரு ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களாம் இருக்காங்கல்ல, எதை கொடுத்தாலும் ஏற்றுப்பாங்க. விஷத்தை கொடுத்தாலும் இது விஷம் சொல்லாமல் கொடுத்தோம்னா குடிச்சிருவாங்க.
அப்படியே 2-3 நாளாக நா.முத்துக்குமார் தான் எனக்கு கண்ணில் சுற்றிக்கிட்டே இருக்காரு. ஒரு பாட்டை நிறைய பாட்டு அவர் எழுதியிருக்காரு. சேதுபதிக்கெல்லாம் அவர் தான் எழுதியிருப்பா போல. இதே தனுஷ் படத்துக்கு ஒரு பாட்டு 4 வரி மட்டும் இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த பாட்டு பிடிக்கும். கண்ணுக்குள் ஏதோ கண்ணுக்குள் ஏதோ கனவுகள் தட்டி தட்டி திறக்கின்றதே, நெஞ்சுக்குள் ஏதோ நெஞ்சுக்குள் ஏதோ நினைவுகள். அந்த இது நான் எழுதாம விட்டேன். காதல் வந்து கெடுத்தபின் கவிதைகள் படிக்கிறேன், தோழிகளை தவிர்க்கிறேன், உன்னை தேடி வருகிறேன், தாய் தந்தை இருந்தும் என் தனிமையில் தவிக்கிறேன், சொந்தமாய் நீ வா பிழைக்கிறேன், எந்தன் வீடு சொந்தம் என்று நேற்று வரை நினைத்தவள் உன் வீட்டில் கூடி வர நினைக்கிறேன். இந்த பாட்டு ஃபுல்லாக வரிகளுமே எனக்கு பிடிக்கும். எனக்கு பாட்டை பாட முடியும், ஆனால் வரிகள் எழுதுனா தான் என்னால் பாட முடியும். அது ரொம்ப பெரிய என்னோட மைனஸ். அதனால இதை கொஞ்சோண்டு தான் எழுதுனேன், ஃபுல்லாக எழுதலை. இது சும்மா சாம்பிள். நா.முத்துக்குமார் அவர்களோட பாடல். ஏன்னா நான் நிறைய தடவை அந்த பாட்டை ரசித்து கேட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏழைகள் என்னைக்கு ஏழைகளாகவே இருக்கணும், பணக்கார. எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, பணம் பணத்தோடு தான் சேரும். எங்கள் கோவம் வரும் எனக்கு எங்கள் அம்மா சொல்லும்போது. ஆனால் நிஜம் அதுவாக தான் இருக்குது, பணம் பணத்தோடு தான் சேரும். இன்னொன்று பார்க்குறேன், ஒரு பையன் ஸ்கூலில் ஏதோ கவிதை போட்டியில் கலந்துட்டு அவனுக்கு 1 லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இளம் கவிஞர்கள்லாம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்காங்க. நம்ம அவங்கள போற்றுவதும் இல்லை, ஒன்றுமே கண்டுகொள்வதும் இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக கூட நமக்கு தெரியவே வருவதில்லை. தனுஷ் பையன்ற ஒரே காரணத்துக்காக. இது அர்த்தம்னா என்ன, தங்கக்குருவி, கோல்டன் ஸ்பாரோட என்னடா அப்படி பார்த்தா தங்கக்குருவி அப்படின்னு போட்டிருக்காங்க. சாரோனா துக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. மாஸ் ஆஃப் சாரோனா நிறை, துக்கத்தின் நிறைன்னு போட்டிருக்கு. உடனே நான் போய் டிக்ஷனரியில தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவன் எழுதுறதெல்லாம் ஒரு பாட்டு, இதை வந்து இது பண்ணுவீங்க, வைரல் பண்ணுவீங்க. இது ஒரு எவ்வளோ நாளைக்கு, ஒரு 2 மாசத்துக்கு தாங்குமா அந்த பாட்டு? அது என்ன பாட்டுங்க? சிவகார்த்திகேயன் எழுதுனதா சொன்னாங்க, அப்புறம் நான் எழுதலன்றாரு. மல்லம பித்தா பித்தாமா மல்லம பித்தா பித்தாமா மல்ல பித்தா பித்தாமா மல்லம பித்தாமா. இப்ப எல்லா பழைய கவிஞர்கள் இல்லை, இல்லாட்டி விஷத்தை கொச்சு செத்து போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்ட்டு. இப்ப உண்மையே வந்து நான் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆல்ரெடி ஒரு நிறைய பேர் இருந்தாங்க, தெரியல இவங்களா டைரக்டருங்க, இவங்களே எல்லாமே எழுதிக்கிறாங்க. டி ராஜேந்தர் வேலையெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா டி ராஜேந்தர் தனி, டி ராஜேந்தர் இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது. அவரோட டைரக்ஷனாக இருக்கட்டும், அவரோட பாட்டு, அவரோட மியூசிக்கு, அதை திருப்பி எவனாலுமே காப்பி அடிக்க முடியாது. அதே மாதிரி வர்றதுக்கு ஒருத்தன் கிடையவே கிடையாது.
அதுல ஒரு அர்த்தம், ஒரு எதுகை மோனை இருக்குமே. என்ன ஏதாவது ஒரு பாட்டு பாடிடணும்ல, என்ன பாட்டு பாடலாம் தெரியலையே. தினம் தினம் உன்முகம் நினைவினில் மலருது, நெஞ்சத்தில் போராட்டம் போராட்டம். இருந்தால் யார் என்று நீ உனது முதல் குற்றம். டிஸ்கோ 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 டிஸ்கோ, ஏகப்பட்ட பாட்டு இருக்கு. இன்னைக்கு குஷி ஆகிற பாட்டு நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்ல, விஜய் ஆண்டனி பாட்டுன்னு. அது மாதிரி டி ராஜேந்தர் பாட்டு என்னைக்கு. அன்னைக்கு ஒரு பாட்டு மாடிப்பாட்டில் உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இருட்டுக்குள்ள. அதெல்லாம் என்ஜாய் பண்ணி தான் பாடினேன். அது என்ன பாட்டுங்க? ஆடை நனைந்ததுன்னா சூப்பர் பாட்டு. கொஞ்சம் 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 ஒரு மாதிரி பாட்டு, ஆனாலும் நான் பாடிட்டேன். அதை நடிச்சுக்கிறேன். அந்த மாதிரி திரும்பி பார்த்தா லட்சக்கணக்கில் பாடல்கள் அழகழகா இருக்கு. அதை ரசிக்காம இப்படி குப்பை பாட்டை வச்சுக்கிட்டு டைலா டைலா பிபிடுமே நல்லா அந்த புள்ள ஒன்று கிடச்சிச்சு. என்ன அது குரல் இருந்தால் போதும் நமக்கு. அதெல்லாம் பாடகியாங்க. அப்போ நல்லா பாடுறவங்கள மூச்சு விடாம ஜானகி அம்மாவை அப்படி புகழ்றாரு இவர் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஏதோ ஒரு பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னால் அந்த பாட்டை பாட முடியல, இந்த அம்மாவோட இது வரும்போது மூச்சு விடாம பாடி முடிச்சிடுறாங்கப்பா அப்படின்றாரு. எவ்வளோ திறமையானவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல குப்பை பாடகி, குப்பை பாடகிங்க, கவிஞர்கள் இப்படி நுழைஞ்சா இருக்கிற ஜனங்க என்னத்த அந்த ரசனை உணர்வுன்னு ஒன்று இருக்கு. அழகை உணர முடியலை நம்மளால, ஒரு கவிதை நயம் உணர முடியல, ஒரு இசையை எதையுமே உணர முடியாம நம்மளை ஏதோ ரோபோட்டிக் மாதிரி கொண்டு போறாங்க பாருங்க. வயித்தெரிச்சலா இருக்குங்க, வயித்தெரிச்சலா இருக்கு. நான் நாளைக்கு இந்த பாட்டு ஹிட் ஆச்சுன்னா இன்னொரு பாட்டு வந்து அந்த அம்மா பாடும். அந்த அம்மா என்ன பாட்டுங்க பாடிச்சு? ஃபர்ஸ்ட் பாட்டு ஐயோ அது தொலைய மாட்டுது. அது ஒரு மாதிரி வினோதமான பாட்டு. காக்கா குருவி. தயவு செய்து திறமையானவங்க தான் சில இடத்துக்கு வரணும். கவிதை எழுதுறன்றது அது ஒரு ஒரு கலைங்க. அது எல்லாருக்கிட்டையும் இருக்காது. அது கவிதை படிக்க தெரிஞ்சவங்க, கவிதையை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் கவிதைன்னு தெரியும். அதுலேயே எவ்வளோ பேர் திட்டிக்கிட்டு தெரிவாங்க தெரியுங்களா? வாலிலாம் நிறையா திட்டு வாங்கியிருக்காரு. முக்காபுல்லா முக்காபுல்லா லைலா, அது அநேகமாக வாலி தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். வாலி எழுதினாரா வைரமுத்து எழுதினாரா எனக்கு தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி அந்த விதிமுறையை தாண்டி எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கே திட்டு வாங்குவாங்க பயங்கரமாக. இதெல்லாம் பாட்டாங்க. ஆனால் ஒன்று எனக்கு புரியுதுங்க, அந்த ஸ்கூல் பசங்க இப்போதான் வளர்ந்துட்டு வராங்க, அவங்களுக்கு ஒன்றும் விவரம் தெரியல. காலேஜ் பசங்களையும் அப்படி வச்சுக்கிறோம். அந்த 40 வயசு தடிமாடுங்க, 60 வயசு தடிமாடுகள்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதுவும் குழந்தைய மாதிரி இருக்கு. 30 வயசு கூட தடிமாடு தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, 18 வயசு ஆயிட்டாலே நாலேஜ் இருக்கணும்.
சரி, நா.முத்துக்குமார் பையனுக்கு யாராவது வாய்ப்பு தரட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அவரோட பையனுக்கும் அந்த அவரோட ஞானம் கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எங்களாலேயும் நிறைய கவிதை எழுத முடியும். நானே முன்னாடி நிறைய ஃபேஸ்புக்கில் கவிதையெல்லாம் போட்டிருக்கேன். என்ன நோட்டில் எழுதி வச்சுக்கிறதில்ல, அவ்வளோதான். மற்றபடி அது உண்மைக்கே கவிதை தான் அப்படின்னு என்னால் தோணும். ஏன்னா அந்தந்த நேரம் மைண்டு எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் எழுதி வைக்கிறத. மெனக்கட்டு யோசிச்சுலாம் கவிதை எழுத மாட்டேன். அந்த நேரம் ஏதாவது ஒரு ஃபீல் பண்ணுறதை வச்சு எழுதுறது. அதனால இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு குப்பை தான். கோல்டன் ஸ்பேரோ தனுசு தனுசு பார்க்க போகிறதில்ல, தனுசு பையன் பார்க்க போகிறதில்ல. கோல்டன் ஸ்பேரோ பிபி டும்மு விளக்கமாறு செருப்பு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறது குப்பை தான். I don't like.